ஐயா ஆத்மா வணக்கம் ஐயா. ஐயா என்னை அப்படியே தழுதழுக்குதுங்கய்யா. அப்படி நாலு நாளும் வந்து அவ்வளோ அற்புதம், அவ்வளோ அற்புதம். இப்படி ஒன்ற வகுப்பு நான் வந்து எங்கேயுமே கேட்டதில்லை. அவ்வளோ அற்புதம். எவ்வளோ ஒரு துணியிலும் சரி, அதோடைய விளக்கமும் சரி, ரொம்ப ஒரு புதிய வெளிச்சம் தான் இது. இது விளக்கறதுக்கே எனக்கு சொற்கள் தெரியலங்க தமிழ்ல. ரொம்ப சிறப்பாக இருந்தது, ரொம்ப மிகவும் அருமையாக இருந்ததுங்கய்யா. எல்லாமே ஹைலைட்டு. இது வந்து எந்த பாயிண்ட்டு அப்படி இது வந்து போ போரு, இது வந்து இது அப்படின்லாம் கிடையாதுங்கய்யா. எல்லாமே செம்ம ஹைலைட்டுங்கய்யா. அத்தனையும் அவ்வளோ பயனுள்ளதாக இருந்தது. இது தங்களுடைய வகுப்பு கேட்டது அப்பப்பவே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு உந்துதல் ஏற்படுத்துங்கய்யா. அப்படியே வந்து நிறைய என்னுடைய இதெல்லாம் வந்து இப்படி செதுக்கிட்டு செதுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படியே. இது இதெல்லாம் எது விட வேண்டியதெல்லாம் விட விட்டு விட விட்டு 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 விட்டுட்டேங்கய்யா. அவ்வளோதாங்கய்யா. உடனே அது முடிவு எடுத்தேன் பாருங்க. அதுதான் உங்களுடைய இப்போ ஒரு போதித்தருடைய சிறப்பே அதாங்கய்யா. உடனே விட்டுட்டேன். அதாவது எவ்வளோ இருந்தது என்னங்க, எல்லாம் தயக்கம் இருந்துச்சு, அது இது எப்படி பண்ணுறது, எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆஹா, என் முடிவு ஒரே முடிவு தான், ஒரு ஸ்ட்ராங்கான முடிவு தான், தீர்மானம் தான். இந்த இந்த நொடியிலே இனிமேல் இப்படியே மட்டுமே தான் அப்படின்ற மாதிரி அந்த தயக்கமெல்லாம் கிடையாது. கொஞ்சம் பார்த்துக்கலாம், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவுமே இல்லாமல் இனிமேல் இப்படி மட்டுமே அப்படின்ற ஒரு உந்துதல் ஏற்பட்டதுக்கு அதற்கு வந்து உங்களுக்கு கோடானு கோடி நன்றி சொல்கிறேங்கய்யா. அதுவும் வந்து திருக்குறளை பற்றி சொன்னீங்க இல்லைங்கய்யா, அந்த செய்நன்றி பற்றி அப்பா புதிய ஒரு விளக்கம், புதிய வெளிச்சம். அதாவது இப்போ அது இன்னும் பார்வை எனக்கு ரொம்ப அதிகமாகிடுச்சிங்கய்யா. அதோடைய விளக்க பார்வை வந்து அந்த கோணம் வந்து செம்மங்கய்யா. அது அது எனக்கு அப்படியே சொல்ல வரல எனக்கு. அதாவது நான் செய்நன்றி அறிதல் வந்து அதிகமாக படிக்கலைங்க. அதை எனக்கு திருக்குறள் டெய்லி தான் படிக்க படிச்சுட்டு இருப்பேன். ஆனால் செய்நன்றி அறிதல் வந்து ஓரளவு போதுமே அப்படின்ற மாதிரி தான் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. ஆனால் தான் நீங்கள் சொன்ன அந்த விதம், அந்த விளக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அது உண்மையாக வந்து ஒரு உரையாக இல்லைங்கய்யா, அப்படி இருந்ததுங்கய்யா. இது என்ன வேற என்ன சொல்றது. அப்புறம் இன்னொன்று வார்த்தை சொன்னீங்க, ஞானியை வணங்குவதை விட நாமே ஞானியாகணும்னு. அது உடனே எனக்கு அப்படியே ஒரு உந்துதல் ஏற்பட்டுச்சு. நம்ம இப்படி தான் வாழணும் அப்படின்ற ஒரு உந்துதல் ஏற்படுது. அதையும் என்னால் மறந்து விட முடியாது அவ்வளோ சீக்கிரமாக. சுருக்கமாக சொன்னால் பார்த்தீங்களா ஐயா, ரெண்டாயிரத்தி நாலில் பிரம்மஞான பயிற்சிக்குள்ள மகரிஷி தான் எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அந்த உணர்வு வந்து தாங்களுக்கு அந்த கிளாஸு நடத்தி முடிக்குள்ள எனக்கு அந்த அந்த உணர்வு தான் எனக்கு கிட்டுச்சு. அதாவது உடனே மாறிடணும், நம்ம உடனே உடனே செயல்படுத்தி ஆகணும், இப்படியே வாழ்ந்துடணும் அப்படின்ற அந்த ஒரு இது ஏற்படுத்திங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மாஸ்டராக இருக்கணுங்கய்யா, சொல்லி தரணுங்க. நிறைய மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. உங்கள் கல்வி வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அவ்வளோ சிறப்பாக இருக்குதுங்கய்யா. எனக்கு இது நிறைய பேச முடியலைங்கய்யா. மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை வந்து அன்பாகவும் பணிவாகவும் உரித்தாக்குங்க. ரொம்ப நன்றிங்க, மகிழ்ச்சிங்க.